அனைவருக்கும் வணக்கம். நாலரை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஸ்டாலின்? பிரியாணி சாப்பிட்டு பல்லு குத்திட்டு இருந்தீங்களா? இந்த மக்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு பைத்தியக்காரங்களாவே தெரியுது இல்ல, இந்த ஆட்சியாளர்களுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும். திமுக தரப்புல இன்னைக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்தோட தொடக்க விழா அப்படிங்கிறது கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குதுங்க. இதை பத்தி நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விளம்பரம் பண்றதுக்கு திமுகவுக்கு சொல்லி தரணும், அந்த அளவுக்கு விளம்பரம் அப்படிங்கறத பண்ணியிருந்தாங்க. சோ ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குது. மக்கள்லாம் கூட்டம் நிறைய காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அரசு பேருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இது திமுக வழக்கமா செய்யக்கூடிய விஷயம் தானே. சோ அதுல எல்லாம் வந்து கூட்டத்தை கூப்பிட்டு வந்து காமிக்கிறாங்க. ஏன்பா இவ்வளவு பிரம்மாண்டமா செய்யறாங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே செய்யாத எதையாவது செய்ய போறாங்களா? மக்கள் இது வரைக்கும் கண்ணிலேயே பார்க்காத ஒரு விஷயத்த புதுசா தமிழ்நாட்டுல கொண்டு வந்து சேர்க்க போறாங்களா? அவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னா ஒண்ணும் கிடையாதுங்க. ஒரு ஈர வெங்காயமும் கிடையாது. இவ்வளவு நாளா நாம சாதாரண மக்கள் ஒரு விஓ ஆபீஸ்ல ஒரு வேலை நடக்கணும், ஒரு பட்டா வாங்கணும், ஒரு சிட்டா வாங்கணும், இல்ல ஏதோ ஒரு தாலுகா ஆபீஸ்ல ஒரு வேலை நடக்கணும், ஒரு பிறப்பு சான்றிதழ் இல்ல இறப்பு சான்றிதழ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு இவ்வளவு நாளா அந்த இதெல்லாம் நம்ம போய் எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு இருந்திருப்போம்ல. சோ அதை நீங்க இனிமே அப்படி வாங்க வேணாம், நாங்க வந்து சிறப்பு முகாம் போடுறோம், அதன் மூலமா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தமா இத்தனை துறைகள்ல இத்தனை சேவைகள் அப்படிங்கிறத நாங்க செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. சோ அதை இப்ப தொடக்க விழாவா இன்னைக்கு நடத்திருக்காங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அப்பனா இதுக்கு முன்னாடி நாலரை வருஷம் இவங்க ஆட்சி நடந்ததுல, இந்த நாலரை வருஷத்துல நீங்க யாருமே பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், இல்ல பட்டா சிட்டா பேர் மாத்துறது அது இதுன்னு எத்தனை டிபார்ட்மெண்ட்ல எத்தனை பிரச்சனைக்காக நம்ம கவர்மெண்ட் ஆபீஸ் போவோம், அதெல்லாம் நம்ம செஞ்சதே இல்லையா? இந்த நாலரை வருஷத்துல இதெல்லாம் இல்லாம தான் நம்ம இருந்தோமா? நாலு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தைக்கு இன்னும் நம்ம வந்து ஆஹ் பிறப்பு சான்றிதழ் வாங்காம தான் இருந்தோமா? சோ இதெல்லாம் நாங்க சரி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து நிக்கிறாங்க. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, யாராவது ரோட்ல இறங்கி போராடினாங்களா? எங்களுக்கு இந்த சேவையெல்லாம் வந்து அது ஸ்லோவா தான் இருக்குன்னு தெரியும், மக்கள் அதுக்கு பழகி போயிட்டாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஏதோ அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க அன்றாடம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஆனா எங்கேயாவது மக்கள் வந்து எங்களுக்கு வந்து இது ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இது அதுவா இருக்கு, அது இதுவா இருக்குன்னு எங்கேயாவது போராட்டம் நடத்தினாங்களா? எங்கேயும் போராட்டம் அப்படிங்கிறத பார்க்கல. இந்த இவங்க சொல்லக்கூடிய இந்த திட்டம் சம்பந்தமான போராட்டம் எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கோம்? எங்களுக்கு வந்து வீடு கட்ட வந்து அந்த அனுமதியே கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து கட்டணம் கட்ட வந்து அனுமதியே கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து பாதாள சாக்கடை வந்து இந்த பக்கம் அமைச்சு கொடுங்க அப்படின்லாம் சொல்லி எங்கேயாவது அதுக்கு வந்து ஒரு சிறப்பு முகாம் போடுங்க அப்படின்னு சொல்லி எங்கேயாவது மக்கள் போராடி நீங்க பாத்திருக்கீங்களா? பட் இவங்களெல்லாம் இப்ப வந்து அரசியல் ரீதியா, ஏன்னா இது சம்பந்தப்பட்டது எல்லாமே அடிப்படை மக்கள், எளிய மக்கள், வெகுஜன மக்கள் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்த திமுக இப்ப கையில பெரிய பிரச்சாரமா கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இங்க யாருமே எதுவும் கேட்காததுக்கு இவங்க சிறப்பு முகாம் போடுறாங்க. ஆனா இந்த நாலரை வருஷத்துல எத்தனை பேர் போராட்டம் நடத்தினாங்க? செவிலியர்கள் போராட்டம் நடத்தினாங்க, துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினாங்க, போக்குவரத்துல வேலை பார்க்கறவங்க போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னு எங்க பார்த்தாலும் போராட்டம், ஆள் ஆளுக்கு ஒரு கோரிக்கை. மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள் அவ்வளவு பேர் போராட்டம் நடத்தி எங்களுக்கு இந்த டிமாண்ட் இருக்கு, நீங்க வந்து உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில இதை செய்யறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேர் போராட்டம் நடத்தினாங்க. அவங்களெல்லாம் அடிச்சு ஒடிச்சு அவங்கள வந்து அப்படியே அமைதியாக்கி இன்னும் அவங்களுக்கு எதுவும் ஒரு பணி நிரந்தரம் கூட, ஆசிரியர்கள் எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. அவங்களெல்லாம் கூட கண்டுக்காம அவங்களெல்லாம் மறந்துட்டு இவ்வளவு நாளா நாலரை வருஷமா எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி போராடினவங்களெல்லாம் மறந்துட்டு இப்போ வெகுஜன மக்களை கவர்ற மாதிரி இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது மட்டமான பாலிடிக்ஸ் தாங்க. இதை என்ன நடக்க போகுது அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஜூலை பிப்டீன் வந்து இதை தொடக்க விழா அப்படிங்கிறது நடக்குதா, செப்டம்பர் வரைக்கும் நடக்க போதான். தமிழ்நாடு முழுக்க பத்தாயிரம் இடங்கள்ல சிறப்பு முகாம் போட்டு அங்க வந்து இப்ப நம்ம நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அங்க போயிட்டு நம்ம அந்த மனுவை கொடுத்தோம் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாள்ல சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிறதான் இவங்களோட இதுவே. அதுக்காக வந்து நிறைய பேர் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்டோட ஹெட்டு, இது போக நிறைய வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை ஒரு பெரிய அளவுல கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க நிறைய பேரைய வந்து இந்த திட்டத்துக்காக இவங்க வந்து இன்க்ளூட் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க இப்படி இன்க்ளூட் பண்ணி வச்சிருக்கிறதுனால சரி இவங்க சொல்ற மாதிரி கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய கலெக்டர், அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட் எல்லாம் அங்க வந்துடுறாங்க அப்படின்னா அங்க ஒரு வேலை இருக்கும்ல, இயல்பா நார்மலா நடக்கக்கூடிய வேலை இருக்கும்ல, அந்த வேலையெல்லாம் யாரு பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அது நீங்க தான் வந்து இங்க நீங்க இப்படி பண்றீங்களே, உங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்காக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளையும் அரசு நிர்வாகிகளையும் நீங்க பயன்படுத்துறீங்களே, அப்பனா அந்த நடந்துட்டு இருக்க அரசு நிர்வாகமும் அந்த விஷயமும் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வியை நீங்க தான் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கணும், கேட்டு சொல்லணும். இதுல வந்து நகர்ப்புறம் தனியா கிராமப்புறம் தனியா பிரிச்சிருக்காங்க. நகர்ப்புறத்துல வந்து பதிமூணு துறைகள்ல வந்து மொத்தம் நாற்பத்தி மூணு சேவைகள் பண்ண போறாங்களாம். அதான் நகர்ப்புறத்துக்கு ஏற்ற மாதிரி சேவைகள் இருக்கும்ல. எங்களுக்கு வந்து இந்த வீட்டுல எங்க பா சாக்கடை பிரச்சனையா இருக்கு, இல்ல வந்து நாங்க தெருவோரம் கடை வைக்கணும், அதுக்கு எங்களுக்கு ஒரு அட்டை கொடுங்கன்னு கேட்கறது, இல்ல வந்து எங்களுக்கு கட்டணம் கட்டணும், அதுக்கு பர்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மக்களுக்கு அந்த தேவை அப்படிங்கிறது இருக்கும்ல. சோ அதெல்லாம் வந்து ஒரு நாற்பத்தி மூணு சேவையா வந்து பதிமூணு துறைகள்ல நகர்ப்புற பகுதியில பண்ண போறாங்களாம். கிராமப்புற பகுதியில வந்து மொத்தம் பதினஞ்சு துறைகள்ல வந்து நாற்பத்தி ஆறு சேவைகளை பண்ண போறாங்களாம். சோ அதை செய்ய போறதான் இயல்பா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயத்த என்னமோ புதுசா இது வரைக்கும் நடக்காத மாதிரி, மக்கள் வந்து இதை பார்க்காத மாதிரி நிறைய ஆஹ் அரசுல வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளை பயன்படுத்தி இந்த விஷயம் செய்யறது அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப கேவலமா இருக்குங்க. இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, இதெல்லாம் எடுத்து பேசவே மாட்டேங்கிறாங்க. ஏதோ திமுக அரசு செய்யாத செய்யற மாதிரி இவங்க தேர்தல் வாக்குறுதியில எவ்வளவு சொன்னாங்க அதெல்லாம் செய்யாம இருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதை வந்து செய்யறாங்கல்ல. நீங்க சொன்னதை ஃபர்ஸ்ட் செய்யுங்க, இங்க போராடினாங்கல்ல அவங்களுக்கான நீதியை ஃபர்ஸ்ட் கொடுங்க, அதுக்கப்புறம் இதுக்கு வரலாம் அப்படின்னு இங்க யாருமே எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. இது அரசியல் ரீதியா பெருசாக்கணுங்க. இந்த ungaludan stalin அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. நம்மளை ஏமாத்தக்கூடிய, கண் துடைப்பு செய்யக்கூடிய தேர்தல் வா தேர்தலில் நம்மளுடைய வாக்குகளை பெறுவதற்கான ஒரு முயற்சி அப்படிங்கிறத நம்ம நல்லா தெளிவாகவே புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்துல edappadi palanisamy E P S அவர்கள் இருக்காங்கல்ல, இவ்வளவு நாள் வந்து இப்படிலாம் அவரு வந்து இவ்வளவு ஹியூமரா பேசுவாரா இல்ல இத மாதிரி விஷயங்களை நோட் பண்ணி பேசுவாரா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இப்போ பேச முடியுது. இந்த ungaludan stalin அந்த திட்டத்தை வந்து குறிப்பா வந்து அவர் வந்து ரொம்ப அட்டாக் பண்ணி பேசுறாரு. என்ன சொல் அவரு கேட்கறது, ungaludan stalin தலைப்பு வச்சிருக்கீங்களா அப்படின்னா இவ்வளவு நாள் யாரு, இவ்வளவு நாள் யாருடைய ஸ்டாலினா இருந்தாரு? ஏதாவது பக்கத்து வீட்டு ஸ்டாலினா இருந்தாரா இல்ல எதிர்த்து வீட்டு ஸ்டாலினா இருந்தாரா? இப்ப திடீர்னு ungaludan stalin அப்படின்னு வந்து நிக்கிறீங்களே, நாலரை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில இருக்கப்ப புகார் பெட்டி அப்படிங்கறது அங்கங்க போய் வச்சு உங்களுக்கு அதிமுக ஆட்சியில என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் கொண்டாந்து இந்த பெட்டிக்குள்ள போடுங்க, நாங்க பூட்டி வச்சிருப்போம், திமுக ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்தையும் சரி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, நாலரை வருஷம் ஆச்சு, இன்னும் அதை சரி செய்யலையா? அந்த பெட்டியை திறக்கவே இல்லையா? அந்த பூட்டை உடைக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஹியூமரா இவங்களை விமர்சிக்கிறத தாண்டி அதே மாதிரி இவங்க இந்த ungaludan stalin திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக இவங்க பயன்படுத்தக்கூடிய அதிகாரிகளால இந்த அரசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், இது எந்த அளவுக்கு மோசமான ஒரு செயல் அப்படிங்கிற விஷயத்தையும் edappadi palanisamy நிறைய மேடைகள்ல எடுத்து பேசுறாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களும் இந்த ungaludan stalin ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு வெற்று பிரச்சாரம் அப்படிங்கிற விஷயத்த மக்களுக்கு எல்லா அரசியல் தலைவர்களுமே புரிய வைக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். நீங்க இந்த ungaludan stalin இருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது எந்த அளவுக்கு ஏமாத்து வேலை அப்படிங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இத மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம prabha talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.